நம்முடைய வேத புஸ்தகங்களை மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திற்கு நாம் திருப்பிக் கொள்வோம். மத்தேயு ஒன்பது பதினேழு. புது திராட்சை ரசத்தை பழந்துருத்திகளில் வார்த்து வைக்கிறதும் இல்லை, வார்த்து வைத்தால் துருத்திகள் கிழிந்து போம், ரசமும் சிந்திப்போம், துருத்திகளும் கெட்டு போம். புது ரசத்தை புது துருத்திகளில் வார்த்து வைப்பார்கள், அப்பொழுது இரண்டும் பத்திரப்பட்டிருக்கும். இயேசு இந்த குறிப்பிட்ட ஓமானத்தை, அதாவது இந்த துருத்தியை பற்றி பேசும்போது எதற்காக இதை பேசினாருன்னா, ஒரு கேள்வி அவர் கேட்கப்பட்டது. மத்தேயு பதிமூன்றாம் ஒன்பதாம் அதிகாரம் பதினான்கிலிருந்து பதினைந்தை வாசிக்கும் போது அங்கே யோவானுடைய சீஷர்கள் இயேசுவிடத்துல வந்து, யோவான் ஸ்நானகனுடைய சீஷர்கள் இயேசுவிடத்துல வந்து, ஆண்டவரே நாங்களும் சரி பரிசேயர்களும் சரி நாங்க வந்து உபவாசம்லாம் இருக்கிறோம், ஆனா உம்முடைய சீஷர்கள் உபவாசம் இருக்க எடுக்க மாட்டேங்கிறாங்களே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறேன். அப்ப இயேசு சொல்றாரு, எப்பா மணவாளன் மாப்பிள்ளை கூட இருக்கும்போது மாப்பிள்ளையினுடைய தோழர்கள் அவங்க நண்பர்கள்லாம் சாப்பிடாம பட்டினி கிடப்பாங்களா? இப்ப நான் கூடவே இருக்கேன், அதனால அவங்க என்ன பண்றது இல்ல, உபவாசம் எடுக்கிறது இல்ல. ஆனா நான் ஒரு நாள் கடந்து போயிடுவேன், அப்ப என்ன பண்ணுவாங்க அவங்க உபவாசம் எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு இயேசு பதில் சொல்லிட்டு நிறுத்தாம அவர் சொல்லுகிறாரு, ரசம் புதுசுதான், ஆனா புது ரசத்தை வந்து நீங்க பழைய துருத்தியில வார்த்தை வார்த்து விடக்கூடாது, அல்லது அதை போட்டுறக்கூடாது, அதுல நீங்க நிரப்பக்கூடாது. புது ரசத்தை வந்து புது துருத்தியில நீங்க ஊற்றி வைக்கணும். அப்படி ஊற்றி வச்சீங்கன்னா புது துருத்தியில பழைய சாரி புது துருத்தி வந்து கிழியாது, ரசம் சிந்தாது. ஆனா பழைய துருத்தியில கொண்டு போய் நீங்க ஊற்றி வச்சிட்டீங்கன்னா அந்த துருத்தி என்ன செய்யும்னா கிழிஞ்சு போயிடும், ரசம் சிந்தி போகும், துருத்தி என்ன ஆயிடும், கெட்டு போயிடும், அது திருப்பி யூஸ் பண்ண முடியாது. இந்த துருத்தின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? இங்கிலீஷ்ல கரெக்டான வார்த்தை இருக்கு, WINESKIN அப்படின்னு இருக்கு. இந்த WINESKIN அப்படின்னா அர்த்தம் என்னன்னா, துருத்தின்றது நம்ம நினைக்கிற மாதிரி பாத்திரம் கிடையாது. துருத்தினா என்னன்னா, அந்த காலத்துல இந்த ஆடு வெட்டுவாங்க பார்த்தீங்களா, இந்த ஆடு வெட்டினா அதுல இருக்க மாம்சம் வந்து கறியா மாறிடும். அந்த ஆட்டு மேல இருக்கிற முடி இருக்கு பாருங்க, ரோமம் வந்து துணி செய்யறதுக்கு உதவிடும். ஆனா இந்த ஆட்டுக்கு ஒரு தோல் இருக்கு பார்த்தீங்களா, இந்த தோல் என்ன பண்ணுவாங்கன்னா, தோலை உரிச்சிட்டு அந்த தோலுடைய ஓரத்துல அப்படியே தைப்பாங்க. ஃபுல்லா தைச்ச உடனே அது பை மாதிரி ஆயிடும்.
புரியுதுங்களா? இதை நல்லா கழுவிட்டு இந்த பை ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற அந்த ஒரு துருத்தி அல்லது அந்த அந்த தோல் இருக்கு பாருங்க, ஆட்டு தோல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டு அந்த கழுத்து பக்கம் மட்டும் ஓட்டை இருக்கும் பாருங்க. இப்போ ஃபுல்லாக தச்சுட்டாங்க இல்லையா? நீங்கள் கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கிடுங்க. ஆட்டுத்தோல் இப்படி இருக்கா, அந்த ஆட்டுத்தோலுடைய முனையை ஃபுல்லாக தச்சுட்டா மேலே கழுத்து பகுதியில் இருக்கிறது மட்டும் என்ன இருக்கும், மூடி மாதிரி ஆயிரும். இப்போ இதுக்குள்ள என்ன பண்ணுவாங்கன்னா, புதுசாக காய்ச்சின திராட்சை ரசத்தை என்ன பண்ணுவாங்கன்னா உள்ள ஊற்றுவாங்க. என்ன பாஸ்டர் இதுக்குள்ளேயா அப்படின்னு யோசிக்காதீங்க. அன்னைக்கு இதுதான், வேற வழி இல்லை. உள்ள ஊத்திடுவாங்க. ஊற்றி முடிச்ச உடனே அது நிறைஞ்ச உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கழுத்து பகுதியில் இருக்க ஓட்டையும் என்ன பண்ணுவாங்கன்னா தச்சிருவாங்க. தச்சு அப்படியே வச்சிருவாங்க, அவ்வளோதான். அதுதான் ஃப்ரிட்ஜு. ஆமாம், இன்னைக்கு இருக்கிற மாதிரி ஃப்ரிட்ஜெல்லாம் இன்னைக்கு இல்லை, ஃப்ரீசர் இல்லை, இதுதான் ஃப்ரிட்ஜ். இதை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு எப்போ தேவையோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த துருத்தியிலிருந்து அல்லது இந்த பையிலிருந்து எடுத்து அப்பப்போ ஊற்றி ஊற்றி குடிச்சுக்கிடுவாங்க. ஏன் அப்படி செய்தாங்க அப்படின்னா, திராட்சை பழம் வந்து ஒரு சீசனல் ஃப்ரூட். அது வந்து எப்போவுமே காய்க்காது. அது காய்க்கிற காலத்தில் வந்து இன்றைக்கு இருக்கிற மாதிரி அமெரிக்காவில் காய்ச்சதை மூணு மாதம் ஃப்ரிட்ஜில் வச்சு அதை ஃப்ரீஸ் பண்ணி நம்ம மார்க்கெட்டில் கொண்டு கோயம்பேட்டில் விற்கிறாங்க. உலகம் ஃபுல்லாக எல்லா பழமும் இப்போ போகுது. ஏன்னா நமக்கு ரெஃப்ரிஜரேஷன் அப்படின்ற ஒரு டெக்னாலஜி நமக்கு வந்துருச்சு. ஆனால் அன்றைக்கு அதெல்லாம் கிடையாது. பறிக்கும் போது அப்படியே ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டுக்கணும். விட்டிங்கன்னா என்ன பண்ணிடும், அழுகிரும், கெட்டு போயிடும் பழம். அதனால அதை ரசமாக மாற்றி என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி துருத்தியில சேர்த்து வச்சிருவாங்க. ஏன்னா வருஷம் ஃபுல்லாக இது கிடைக்காது. கிடைக்கிறப்போ என்ன பண்ணுவாங்க, இப்படி செஞ்சு வச்சுட்டு சேர்த்து, இது எப்படி டேஸ்டாக இருக்கும்னு நமக்கு தெரியல. சில பேர் நினைச்சாலே ஒமட்டுற மாதிரி இருக்கு இல்லையா? ஆனால் அதான் அன்றைக்குள்ள ஆகாரம். அன்னைக்கு அதுதான், அப்படிதான் அவங்க திராட்சை ரசத்தை பதுக்கி வச்சாங்க, பாதுகாத்து வச்சாங்க. ஆனால் நல்லா கவனிங்க, இதுல ஒரு பிரச்சனை இருக்கு. ரெண்டு துருத்தி பத்தி பேசுறாரு. இன்னொரு மாதிரி சொன்னா ரெண்டு பை, ரெண்டு தோல் பை பத்தி பேசுறாரு. ஒரு தோல் பை என்னன்னா பழசானது, இன்னொன்னு புதுசானது. இங்க பாருங்க, இந்த பழசுக்கும் புதுசுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டா, இந்த பழைய பை இருக்கு பாத்தீங்களா, தோல் பை, ஆட்டுத்தோல் பை அப்படி சொல்லிக்கலாம், அப்ப புரியும். ஆட்டுத்தோல் பை பழசு வந்து என்ன எப்படி என்ன ஆயிடும்னா அது அப்படியே ரஃப் ஆயிடும், கொஞ்ச நாள் அப்படியே இறுகிடும். ஆனா புதுசா இருக்கிற அந்த ஆட்டுத்தோல் பை வந்து நல்லா ஃபிளெக்சிபிளா இருக்கும். என்ன இப்போ இந்த திராட்சை ரசத்தை உள்ள ஊத்துனீங்கன்னா அந்த திராட்சை ரசத்துக்கு ஒரு தன்மை இருக்கு. என்ன தன்மை அப்படின்னு கேட்டா, இந்த திராட்சை ரசம் வந்து கொஞ்ச நாள் பதுக்கி வச்சீங்கன்னா, பதப்படுத்துனீங்கன்னா, அது உள்ள இருந்து என்ன ஆகும்னா புளிச்ச பிறகு ஒரு ஒரு வாயு ஒன்று வரும், ஒரு கேஸ் ஒன்று ஃபார்ம் ஆகும். இப்போ இந்த கேஸ் ஃபார்ம் ஆனா அந்த கேஸுக்கு இடம் வேணும் இல்லையா? மேலே வரைக்கும் இப்போ ரசத்தை நிரப்பி மேலே லாக் பண்ணியாச்சு. இப்போ அந்த கேஸ் வந்த உடனே அதுக்கு இடம் இருக்காது பாருங்க. அப்போ அது என்ன பண்ணா, கேஸ் வந்த உடனே அந்த வால்யூம் எக்ஸ்பேண்ட் ஆகும். புது பையா இருந்தால் என்ன பண்ணா, தோல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால என்ன பண்ணோம்னா விட்டு கொடுக்கும். அது இலகி விட்டு விட்டு கொடுத்த உடனே அப்படியே உப்பிடும் அந்த பை. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அப்படியே மெதுவாக சுருங்கிடும். ஆனால் இந்த பழைய பை இருக்கு பாருங்க, அது என்ன செய்யாது, இப்படி விட்டு கொடுக்காது, உப்பாது அது. அதனால இந்த ரசத்துக்குள்ள இருந்து அந்த கேஸ் எழும்பின உடனே என்ன செய்யும்னா, இந்த துருத்தி இருக்கு பாருங்க, பை, அது அப்படியே ஹார்டா இருக்கிறதுனால ஒரு நாள் பொட்டுன்னு வெடிச்சிடும். அவ்வளவுதான். உள்ள இருக்கிறது எல்லாம் என்ன ஆயிடும், வெளியே சிந்தி ஒண்ணுமே சேர்த்து வைக்க முடியாதபடி எல்லாம் வீணா போயிடும். இப்போ இந்த ஓமானத்தை வந்து இயேசு ஏன் சொன்னார் அப்படின்னு கேட்டா, உபவாசத்தை பற்றி கேள்விப்பட்ட கேட்ட ஒரு கேள்விக்கு பதில் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, உபவாசம் வந்து ரசம் மாதிரி, அது ரொம்ப நல்லது, அது ரொம்ப ஆரோக்கியமானது, ரொம்ப ருசியானது, அது ஒரு மனுஷனுக்கு ரொம்ப தேவையானது. அதை வந்து தான் லைஃப்ல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆவிக்குரிய மனுஷனும் அதை வந்து கடைபிடிக்க வேண்டியது அவசியம். ஆனா உபவாசம் எடுக்கிற மக்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க யாருன்னா துருத்தி மாதிரி அல்லது இந்த தோல் பை மாதிரி. இந்த உபவாசமாகிய ஆவிக்குரிய அனுபவத்துக்குள்ள போற மக்கள் வந்து புது துருத்தி மாதிரி இல்லாம இருந்தாங்கன்னா இந்த உபவாசம் போன்ற எந்த ஆவிக்குரிய அனுபவங்களும் அவங்களுக்கு நன்மை செய்யாது. அவங்க அதனாலே என்ன பண்ணிடுவாங்கன்னா கெட்டு கூட போயிடுவாங்க. அது அவங்களால சுமக்க முடியாது. வெகு சீக்கிரத்தில் அவங்க வாழ்க்கை வந்து நொறுங்கிடும்ன்றாரு. இதுதான் அதோடைய அர்த்தம். அந்த மத்தேயு ஒன்பது பதினேழுல அப்பொழுது இரண்டும் பத்திரப்பட்டிருக்கும். கான்டெம்பரரி இங்கிலீஷ் வேர்ஷன் அப்படின்ற வேர்ஷன்ல இந்த வார்த்தை எப்படி எழுதப்பட்டிருக்குன்னா, both the skins and the wine will be safe, will be safe. பாத்திரமும் பானமும் பத்திரமா இருக்கும். பாத்திரமும் பானமும் பத்திரமா இருக்கும். நான் நினைக்கிறேன், ஒரு காரியத்துல வந்து நம்ம ஒரு பாத்திரத்தை உண்டாக்குறத விட, பாத்திரத்தை வாங்குறத விட, ரசத்தை செய்யறதை விட, ரசத்தை நிரப்புறதை விட ரொம்ப முக்கியம் எதுக்குன்னு கேட்டா பத்திரமா இருக்க வேண்டியதுதான் முக்கியம். சில வெளியில பாருங்க, சில பேர் வீட்டுல கஷ்டப்பட்டு ஒரு சாப்பாடை செஞ்சிருப்பாங்க இல்லையா? செஞ்சுட்டு அதுக்கு ரொம்ப நேரம் உட்காந்து காய்கறி வெட்ட, கழுவ, அதை உட்காந்து காய்ச்ச, அதை உட்காந்து சமைக்க, கூடவே நின்று கால் நடுக எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கு மேல மூடி போடாம என்ன பண்ணுவாங்கன்னா டயர்ட் ஆயிடுச்சுன்னு படுக்க போயிடுவாங்க. சாப்பிடலான்னு வந்து திறந்து பார்த்தா உள்ள பல்லி படுத்து கிடக்கும். அது சாப்பிட முடியுமா சொல்லுங்க? பல்லி தானே பரவாயில்ல, வெஜிடேரியன் சாம்பார் தான் பண்ணேன், நான்வெஜ் ஆயிடுச்சு அப்படின்னு யாராவது எடுத்து சாப்பிடுவாங்களா? சாப்பிட மாட்டாங்க இல்லையா? செய்யறதுன்னு அவசியம்தான். ஆனா செய்ததை பாதுகாக்கலைன்னா செய்ததுக்காக நம்ம எடுத்த அத்தனை பிரயாசமும் வீணா போயிடும் இல்லையா? பாதுகாப்புன்றது ரொம்ப முக்கியம். சில பேர் பாருங்க, நல்லா சமைச்சிருவாங்க, சாப்பிட்டுருவாங்க, ஆனா முக்காவாசி மீதி இருக்கும். ஆனா அதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கணும்னு நினைச்சிருப்பாங்க, ஆனா மறந்துடுவாங்க.
மறந்துட்டு தூங்கிட்டு அடுத்த நாள் எழும்பி திறந்து பார்த்தா எல்லாம் என்ன ஆயிடும், புளிச்சு போய் வாடையாகி போயிடும். ரொம்ப சங்கடமா இருக்கும். ஐயோ, இவ்வளோ குழம்பு அப்படியே இருக்கே, இவ்வளோ சோறு அப்படியே இருக்கே, இவ்வளவு ஆகாரம் அப்படியே இருக்கே, இதை கொண்டு குப்பையில கொட்டுறதுக்கு அவனுக்கு என்ன வராது, மனசே வராது. ஆனா குப்பையில கொட்டாம வயிற்றுக்குள்ள கொட்டணும், நம்ம ஆஸ்பத்திரியில தான் போய் படுத்து கிடக்கணும். வேற வழி இல்லாம மனசு சங்கடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஆகாரத்தை எடுத்துட்டு போய் நாய்க்கு போடுவாங்க. ஏன்னா செய்தாங்க, ஆனா பத்திரப்படுத்தல. இதே போலதான் நம்முடைய வாழ்க்கையை கட்டுகிற புத்தியுள்ள சிற்பாச்சாரி ஆகிய சிறந்த கட்டுமான பணியாளர் யாருன்னா கர்த்தரே. கர்த்தர் வீட்டை கட்டாராகில் கட்டலுடைய பிரயாசம் விருதா. நம்மளை ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மை இணைத்து சேர்த்து மாளிகையாக கட்டி எழுப்புறாரு. நாம எழும்பி வரும்போது அவர் எதுல ரொம்ப கவனமா இருக்கிறார்னா, நம்ம பாதுகாப்பா இருக்கிறோமான்றதை பாக்குறாரு. நம்ம லைஃப் வந்து பாதுகாப்பு இல்லாம போயிடக்கூடாது. பாருங்க, அந்த பாதுகாப்பு மட்டும் இல்லைன்னா இவ்வளவு நாள் செய்த வேலை, இவ்வளவு நாள் சம்பாதித்தது, இவ்வளவு நாள் நம்ம சேர்த்தது, நாம அடைந்தது, கொண்டது எல்லாமே மண்ணுக்கு தான் போகும், ஒரு பிரயோஜனம் இல்லை. அதனாலதான் இங்க வாசிக்கிறோம், துருத்திய வந்து தயார் பண்றதை விட ரசத்தை ஊற்றுறதை விட ரெண்டுமே பத்திரமா இருக்கணும்ன்றது தேவனுடைய கிருபை, தேவனுடைய எண்ணம், அவருடைய சித்தம், அவருடைய விருப்பம். அதுதான். நாம வந்து ரட்சிக்கப்பட்டுட்டு நம்மளை ஆண்டவர் வந்து சரி ரட்சிக்கப்பட்ட இனி எப்படின்னா இருன்னு விடுறது இல்லை. கடைசி வரைக்கும் இந்த வாழ்க்கை கிழிஞ்சு போடக்கூடாது. தேவன் நமக்கு கொடுத்த அவருடைய ரசமாகிய ஆவிக்குரிய அனுபவங்கள் நம்மளை விட்டு சிந்தி போயிடக்கூடாது. நம்ம வழியில இடறி போயிடக்கூடாது, வழியில விழுந்து போகக்கூடாது, வழியில நம்ம தவறிடக்கூடாது. பாருங்க, அதனாலதான் பேதுருவை வந்து இயேசு பார்த்து சொல்லும் பொழுது, சாத்தான் உன்னை சுளகுல போட்டு உன்னை புடைக்கிறதுக்குன்னு என்கிட்ட உத்தரவு கேட்டுக்கொண்டான், ஆனா உன் விசுவாசம் ஒளிஞ்சு போயிடக்கூடாதுன்னு உனக்கா நான் ஜெபிச்சிருக்கிறேன்னு ஆண்டவர் சொன்னார். அப்ப அர்த்தம் என்னன்னா, எப்பா நீ வந்து அழைக்கப்பட்டதுல மட்டும் எனக்கு முக்கியத்துவம் நான் கொடுக்கல, நீ வந்து ஒளிஞ்சு போயிடக்கூடாது, பாதியில உடைஞ்சு போயிடக்கூடாது, பாதியில ரசம் சிந்திடக்கூடாது, பாதியில வந்து பாத்திரம் வந்து கிழிஞ்சிடக்கூடாது. நீ கடைசி வரைக்கும் எப்படி இருக்கணும்னா கிழியாத பத்திரமான ஒரு பாத்திரமா தேவ சமூகத்துல வந்து நீ சேரணும். அல்லேலூயா. கர்த்தருக்கு முன்பாக நம்ம நிக்கிற வரைக்கும் நம்ம கிழிஞ்சு போகாம நிக்கணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். பாருங்க, நாம வந்து அநேகரை ரட்சிக்கணும், நம்ம அநேக முயற்சிகள் எடுக்கிறோம், கூட்டங்கள் நடத்துறோம், என்னென்னமோ செய்யறோம். ஆனா அப்போஸ்தலனாகிய பவுல் ரொம்ப பயத்தோட சொல்லுவாரு, ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரத்தின் கடைசி வசனம் இருபத்தி ஏழாம் வசனத்துல சொல்லுவாரு, மற்றவர்களுக்கு போதித்த நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன்.
எல்லாருக்கும் போதிச்சேன், எல்லாரையும் கடவுளுக்குள்ள வழி நடத்தினேன். ஆனா கடைசியில நானே என்ன பண்ணிடக்கூடாது, வேஸ்டா போயிடக்கூடாது. நான் நானே கிழிஞ்சிடக்கூடாது, நானே உடைஞ்சிடக்கூடாது. நான் கடைசி வரைக்கும் கர்த்தருக்கு முன்பாக நான் நிற்கணும். ஹல்லேலூயா. முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிறவனே ரட்சிக்கப்படுவான். அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு ஆண்டவர் கொடுத்த பெரிய பாக்கியம் என்ன? அவர் கடைசியா தன்னுடைய வாழ்க்கையின் அந்திம நாட்கள்ல எழுதும்போது எழுதுறாரு, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இப்படி இருந்ததுனாலதான் முடிவில் எனக்கு நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கு. அல்லது எனக்கு கிரீடம் கிடைக்காது. நாம துருத்தியா இருக்கிறோமா, அதுல நிரப்பப்பட்டிருக்கோமான்றது கூட முக்கியம் இல்ல. ரொம்ப முக்கியம் வந்து கடைசி வரைக்கும் பாதுகாப்பா இருக்கணும். அந்த வார்த்தையை கொஞ்சம் வாசித்து பாருங்க. இப்ப திரும்ப மத்தேயு ஒன்பது பதினேழு பார்த்தா அதுல என்னென்ன ஆபத்து இருக்கு பாருங்க. அதுல வாசிக்கிறோம், புது திராட்சை ரசத்தை பழமையான துருத்திகளில் அல்லது தோல் பையில் யாரும் சேர்த்து வைக்கிறதில்லை, ஊற்றி வைக்கிறதில்லை. அதான் நம்ம தமிழ்ல சொல்லணும்னா. அப்படி ஊற்றி வைத்தால் மூன்று வார்த்தை இருக்கு. முதலாவது துருத்திகள் கிழிந்து போம், ரசமும் சிந்தி போம், துருத்திகளும் கெட்டு போம். மூன்று வார்த்தை கொஞ்சம் எழுதுங்க. கிழிந்து போகும், சிந்தி போகும், கெட்டு போகும். தேவனுடைய விருப்பம் என்னன்னா, கடைசி வரைக்கும் உபவாசம், ஜெபம், வேத தியானம், தேவனோடு நடக்கிற வாழ்க்கை என்கிற எல்லா விதமான ரசமும் வைத்திருக்கிற நம்முடைய வாழ்க்கை கிழிஞ்சிடக்கூடாது. உள்ள இருக்கிற அனுபவங்கள் சிந்திரக்கூடாது. நம்ம வாழ்க்கை இதனாலே கெட்டு போயிடவும் கூடாது. நாம ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த பாதுகாப்பு விஷயத்துல ஆண்டவரே கடைசி வரைக்கும் நான் கிழிஞ்சிராம, சிந்தாம, நான் வீணா போயிடாம என்ன நீங்க பாதுகாத்து கொள்றதுக்கு ஒரு ஜாக்கிரதை உள்ள இருதயத்தை எனக்கு தாரும். ஹல்லேலூயா.